தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரியில் மதுபான கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சர்வ கட்சியினர் இணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. டாஸ்மார்க் கடை அமைக்கப்படாது என ஆட்சியர் உறுதி. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பேரூராட்சி பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக மதுக்கடைகள் என்பது இல்லை. தற்பொழுது சில தனிநபர்கள் மனமகிழ் மன்றம் என்ற பெயரிலும் டாஸ்மாக் கடை மற்றும் மதுக்கூடத்துடன் கூடிய 4 கடைகள் கொண்டு வர முயற்சி செய்வதை அறிந்து ஆறுமுகநேரி பகுதியைச் சேர்ந்த சர்வ கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் அப்பகுதி பொதுமக்கள் ஆகியோர் சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை சர்வ கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் டாஸ்மாக் கடை அமைக்கப்படாது என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் உறுதி அளித்ததாக போராட்ட ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார். மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எங்கள் பகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலச்சங்கம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் மகளிர் அணி துணை செயலாளர். நாங்க வந்து எங்களோட ஆறுமுகநேரியில வந்து மதுக்கடைகள் எலைட் பார் வர்றது சம்பந்தமா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தோம். கடந்த 1.5 மாசமா ஏராளமான போராட்டங்கள், சாலை மறியல் அதெல்லாம் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு ஒரு கட்டமா மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திக்கிறதுக்கு சர்வ கட்சிகளும் பொதுநல அமைப்புகளும் சங்கங்களும் சேர்ந்து இன்னைக்கு வந்திருந்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்து எங்க விண்ணப்பத்தை படித்த உடனே சொன்னாங்க, இது வருவதற்கு வாய்ப்பே கிடையாது, நீங்க யாருமே இதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டாம், நான் ஏற்கனவே கொடுத்த உத்தரவாதத்தை இன்னும் தெளிவா சொல்லிக்கிறேன், இங்க உங்க ஊர்ல ஆறுமுகநேரியில மதுக்கடை வரவில்லை, அதனால இதையே நீங்க முடிவா வச்சுக்கிடுங்க, எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இந்த வெற்றியை மிகவும் மிகவும் சந்தோஷமா இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களையும் எங்க ஊரையும் இந்த ஊரோட நிலைமைகளையும் புரிந்து கொண்டு இப்படி ஒரு நல்ல பதில சொன்னதுக்காக அவருக்கு எங்களோட சர்வ கட்சிகள், பொதுநல அமைப்புகள், சங்கங்கள் சார்பா மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.